Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். கோவை மாநகராட்சி பதினான்காவது வார்டு முருகன் நகர் பகுதியில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறிலிருந்து ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் பூங்கா நடைபாதை அமைக்கவும், அதேபோல விசிஎஸ் நகர் பகுதியில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பில் சுற்றுச்சுவர் அமைக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக நடைபெற்ற பூமி பூஜைகளுக்கு அதிமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் ஜி அருண்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். பதினான்காவது வார்டு செயலாளர் பந்தல் வீடு பிரகாஷ் முன்னிலை வகித்தார். இதில் துடியலூர் பகுதி கழக செயலாளர் வனிதாமணி, IT wing வடக்கு மாவட்ட செயலாளர் மணிகண்டன், வார்டு செயலாளர்கள் சாந்தி பூஷன், சுரேஷ், சுரேஷ் பாபு, அம்மா பேரவை பகுதி கழக செயலாளர் கவி சந்திரமோகன் மற்றும் ரமேஷ், சிவகுமார், கலாவதி, ஆர் எஸ் ராஜா, சரவணன், சிவமூர்த்தி, ராஜு, தென்னியப்பன், சங்கீதா பிரகாஷ், உன்னிக்கண்ணன், மோகன்ராஜ், மெட்ராஸ் நடராஜ், we are Murugesan உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நன்றி.